தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பெரியவருடைய திருப்பாதங்களை சிக்கன பற்றி ஆன்மீக அன்பர்களே, இனிய சங்கரா தொலைக்காட்சியினுடைய அன்பு நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த அற்புதமான வேளையிலே சந்திப்பதிலும் சிந்திப்பதிலும் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். நாள்தோறும் பெரியவருடைய சரித்திரங்கள், அவருடைய அதிசயங்கள், ஆனந்தங்கள், அற்புதங்கள், அவர் வாழ்க்கையில் நடத்தி காட்டிய சுவையான அனுபவங்களை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் ஒரு சுவையான சம்பவத்தோடு சில செய்திகளை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். பெரியவருக்கென்று எப்போதுமே அணுக்கத் தொண்டர்கள் நிறைய பேர் மடத்தில் இருப்பார்கள். இரவு அவர் கைத்துக்கட்டிலில் படுத்து உறங்குவதற்கு முன்பு சில மணி நேரம் செய்தித்தாள் வாசித்து நாட்டு நடப்பை சொல்வதற்கு, மனம் விட்டு பேசுவதற்கென்று சில மனிதர்களை வைத்திருப்பார். ரா கணபதி எழுதுகின்றார், பெரியவருக்குள் ஏராளமான நகைச்சுவை திறன், நகைச்சுவை ஆற்றல் கொட்டி கிடந்தது என்பதை பதிவு செய்கின்றார். அப்படி ஒரு பெரியவருக்கு பணிவிடை செய்த ஒரு மனிதர் ஒரு நாள் பெரியவர்கிட்ட கேட்டாலாம், பெரியவா, நம்ம மடத்துக்கு வர்ற சில பேர் சாதாரணமாக வராங்க, மடத்துக்குள்ளே வந்தோன்னே ஒரு ஓரமாக போய் வேஷ்டியை உதறிவிட்டு பஞ்சகஜம் வச்சு கட்டிக்கிறா. சில பெண்கள் இங்கே வந்ததுக்கு பிறகு கச்சம் வச்சு ஒம்பது கஜம் கட்டிக்கிறா. உங்களை பார்த்தோன்னே விபூதியை குழைச்சி பட்டை பட்டையாக போட்டுக்கிறா. சில பேர் உத்திராட்சத்தை எல்லாம் வெளியில் போட்டுக்கிறா. சில பேர் இங்கே வந்ததுக்கப்புறம் ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர கத்தி சொல்கிறா. ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிற மாதிரி நோட்டெல்லாம் கேட்குறா. திடீர்னு மாத்தியானம் இங்கே வந்தோன்னு பண்ணுற மாதிரி பண்ணுறா. இதெல்லாம் உண்மையிலேயே அவள் செய்கிறாளா, இல்லை இங்கே வந்ததுக்காக செய்கிறாளா? இதெல்லாம் ஒன்றுமே தெரியலையே பெரியவா, எனக்கு ஒன்றுமே தெரியலையே இந்த புறச்சடங்குகளை பற்றின்னு அவருக்கே உரிய ஒரு எளிய நகைச்சுவை திறனோட பெரியவருடைய அன்பர் ஒருத்தர் கேட்டார். நம்மளே பார்க்குறோம், இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே குடுமி வச்சுக்கிறது, பஞ்சகஜம் கட்டிக்கிறது, சந்தி மத்தியானம் பண்ணுறது, இதெல்லாம் நித்தியப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இறைவன் மீது வைக்கக்கூடிய பக்தியும் இறை அடியார்களை நேசிப்பது என்பதும் இயல்பாக நமக்கு இருக்கணும், போலியாக இருக்கக்கூடாது. திடீர்னு ஆளை பார்த்தோன்னே வேஷம் போடுறது, ஆளை பார்த்தோன்னே அரோகரா சொல்கிறது, ஆழம் பார்த்தோன்னே திருநீர் பூசிக்கிற மாதிரி இருக்கிறது இயல்பாக இருக்கணும். கழுத்தில் உத்திராட்சம் போட்டு இதெல்லாம் இயல்பாக இருக்கணும். இதை பெரியவா பெரியவாளுக்கே உரிய ஸ்டைலோட சொல்லியிருக்காரு பாருங்க. அதுதான் பெரியவர். பெரியவர் பெரியவர் தான். அப்படியா, உனக்கு ஆழ்வார்கள்ல நிறைய ஆழ்வார்கள் தன்னை பெருமாளுக்கு கரைத்தவா இருக்காடா. சைவத்தினுடைய பெருமை பேசியது பெரிய புராணம்னு நூல். அதில் மெய்ப்பொருள் நாயனார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சரித்திரம் தெரியுமா உனக்கு? தெரியாது பெரியவா. அதை நாளைக்கு நம்ம கணபதியை சத்தமாக படிக்க சொல்கிறேன் கேளு. சரி பெரியவா. ஏன் நானே சொல்கிறேன், இப்பயே உட்காந்து கேளு. இந்த மெய்ப்பொருள் நாயனார் என்ன தெரியுமா, சிவவேடமே தவ வேடம்னு வாழ்ந்தார். நெத்தியில யாராவது திருநீர், கழுத்துல உத்தராட்சம், இடுப்புல காவி இருந்தா அதுதான் மெய்ப்பொருள் நினைச்சார். சிவவேடமே தவ வேடம்னு நினைச்சு கையெடுத்து கும்பிட்டு வணங்கிய ஒரு மிகச்சிறந்த நாயன்மார். அவருக்கும் சில எதிரி இருந்தான். அதுல ஒருத்தன் முத்தநாதன்னு பேரு. இந்த மெய்ப்பொருள் நாயனாரை வீழ்த்தணும்னு நினைச்சான், முடியல. ஆளால வாளால தோளால வீழ்த்தவே முடியல. சூது கவ்வும் அப்படிம்பாங்கல்ல, சூது வழியா வெல்லணும்னு நினைச்சான். என்ன தெரியுமா பண்ணா இந்த முத்தநாதன்? ஒரு அற்புதமான மெய்ப்பொருள் நாயனாருக்கு எது பிடிக்கும்? சிவ வேடம் பிடிக்கும், சிவ ஆகமம் பிடிக்கும், சிவபெருமானுடைய பெருமை பேசக்கூடிய நூல்கள் பிடிக்கும் அப்படின்னு ஒரு நூலை தயார் பண்ணிக்கிட்டு நேரா மெய்ப்பொருள் நாயனார் அரண்மனைக்கு வந்தான். வந்தோடனே வாசல்ல வாயில் காவலன் நோ என்ட்ரி போர்டு போட்டான். இல்லைப்பா, நான் ஒரு சிவனடியார்னு உள்ளே போய் சொல்லு, உங்கள் மன்னருக்கு மறைபொருளை உணர்த்தக்கூடிய ஆதியும் அந்தமும் இல்லாத அருப்பெரும் ஜோதியினுடைய சிறப்பை சொல்லக்கூடிய அந்த தோடுடைய சிவையினுடைய பெருமையை பேசக்கூடிய ஒரு மறை நூலை கொண்டு வந்திருக்கேன்னு போய் சொல்லுன்னா. இவனும் போய் சொன்னான். உடனே அவரை அனுப்புன்னா அனுப்பிச்சான். இந்த மெய்ப்பொருள் நாயனாரும் இந்த முத்தநாதனும் தனித்தனியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அன்றைக்கு தான் கிடைச்சது. அவன் உடனே மெய்ப்பொருள் நாயனார்கிட்ட சொன்னான், மற்றவங்கெல்லாம் யாரும் இருக்கக்கூடாது, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து தனியாக பேசணும். ஏன்னா பெரிய வீடு பேர் அடிக்க வல்ல அற்புதமான அறநூல். எல்லாரையும் வெளியில் போக சொன்னார். இந்த முத்தநாதன் அந்த ஏடை பிரிக்கிற மாதிரி அப்படி பிரித்தான். அதற்குள்ளே இருந்த ஒரு பெரிய உறைவாளை எடுத்தான். மெய்ப்பொருள் நாயனாரை குத்திட்டான். குருதி கொட்டியது. சிவசிவான்னு கத்தக்கூடிய அந்த சத்தம் கேட்டோன்னு வாசல்ல இருந்த காவலாளி ஓடி வந்தான். தான் உறைவாளை எடுத்தான். மெய்ப்பொருள் நாயனாரை குத்தி குருதி வரச் செய்த அந்த முத்தநாதனை வீழ்த்துவதற்கு முற்பட்ட போது மெய்ப்பொருள் நாயனார் கரம் பிடிச்சாராம்.
தத்தா இவர் நமரே, தத்தா இவர் நமரே, தத்தா இவர் நமரே அப்படின்னா என்ன அர்த்தம்? நெத்தியில சிவவேடம், கழுத்துல உத்தராட்சம், இடுப்புல காவி, கையில மறைநூல். அவன் எதிரியா இருக்கலாம், வீழ்த்தலாம், ரத்தம் கொட்டலாம், ஆனா சிவப்பரம்பொருளைத்தான் உண்மை பொருள், மூலப்பொருள், உறுதி பொருள் என்று பற்றி கொண்டு வந்திருக்கிறான். இவனை பத்திரமா கொண்டு போய் விடணும். எங்க? இந்த ஊரின் எல்லை வரைக்கும், எல்லை வரைக்கும். அவனுக்கு எந்த தீங்கும் வந்துடக்கூடாது. மன்னனை கொன்னுட்டான்னு வேற யாரும் அவனை கொன்னுடக்கூடாது, அவனை அடிச்சிடக்கூடாது, பிரச்சனை பண்ணிடக்கூடாது. நீ கூட போ, துணைக்கு போ, பாதுகாப்பா போ, பத்திரமா போ, தத்தா இவர் நமரே, எல்லை வரைக்கும் கொண்டு போய் விடுனானா. அப்படியே முத்தநாதன் கண்ணீர் மல்க போனானா. இந்த கதையை பெரியவா சொல்லிட்டு, அதுதான்டா பக்தி. எதிரியே வீழ்த்தும் போதும் சிவவேடமே தவ வேடம்னு இருந்தாலும் அதுதான் பக்தி. மடத்துக்கு வரும்போது ஆச்சாரமா இருக்கிறது, இந்த மாதிரி சுவாமிகளை பார்க்கும்போது விபூதி இட்டுக்கிறது, வேணுங்கும் போது சந்தி மாத்தியானம் பண்றது, நினைச்சா தர்ப்பணம் பண்றது, நினைச்சா தான தர்மம் பண்றது, அது ரத்தத்துல புறையோடணும். எல்லாரும் மெய்ப்பொருள் நாயனார் மாதிரி இருக்க முடியாது. அவ அவ சக்திக்கு தகுந்த மாதிரி பக்தியோட இருங்கோ, உண்மையா இருங்கோ. அசல் என்னைக்கும் அசல் தான், நகல் என்னைக்கும் நகல் தான். எப்படி சொல்லியிருக்கார்? அசல் என்னைக்கும் அசல் தான், நகல் என்னைக்கும் நகல் தான். உண்மையா இருக்கவன் உண்மையா இருப்பான், நீ இயல்பாயிரு, உண்மையாயிரு அப்படின்னு உள்ள எந்திருந்து போயிட்டாராம். ஒரு பெரிய புராணத்து கதையை சொல்லி பக்தர்கள் எப்படி காமகோடி மடத்தில் இருக்க வேண்டும் என்று பாடம் எடுத்த பத்திரமாத்து சொக்கத்தங்கம் எங்கள் பெரியவா. மீண்டும் இது போன்ற தொடர் நாளையும் தொடரும். நன்றி.